Hi friends, welcome to Sibi Ulagam. இன்றைக்கி வந்து independence day. எப்போவுமே நல்லா தூங்கிட்டு இருப்போம், இந்நேரத்துக்குலாம் எழும்ப மாட்டோம். பட் இந்த பாப்பாவுக்கு வந்து ட்ரில் பண்ணாங்களா ஸ்போர்ட்ஸ் டேக்கு, அதையே அவங்க இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் பண்ண போகிறாங்களாம். ஸோ அவளை வர சொல்லியிருந்தாங்க. அதனால் அப்பாவையும் பொண்ணையும் அனுப்பி வச்சுட்டு நாங்கள் மறுபடியும் படுத்து ஒரு நல்ல தூக்கத்தை போட்டுட்டோம். ஈவினிங்காக எங்களோட அசோசியேஷன்லேருந்து independence day celebration வச்சுருந்தாங்க. ஸோ கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. த்ரீ டேஸ் கண்டினியூஸாக லீவ் வந்ததுனால நிறைய பேர் ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ அவங்கவுங்க டேலண்ட் என்னமோ அதை காமிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஷிஜோ வந்து ஸ்பீச்சும் ஷினோல் வந்து சிலம்பமும் பண்ணாங்க. அதே மாதிரி நிறைய குட்டீஸு டான்ஸு பாட்டு எல்லாமே பண்ணாங்க. அப்புறமா குட்டீஸ்க்கெல்லாம் கேம்ஸ் வச்சுருந்தாங்க. குட்டீஸ் எல்லாம் செம்ம ஹாப்பி. பலூனை உடைக்கிற மாதிரி கேம்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் பால் எடுக்கிற மாதிரி ஒரு கேம்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் எல்லாருக்குமே காமனாக ஒரு லக்கி கேம் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு செகண்டுன்னு யாருக்குமே ப்ரைஸ்லாம் கிடையாது. எல்லா குட்டீஸ்க்குமே காமனாக ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துட்டாங்க, எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு. Bye bye friends.